பப்பாளி உண்மையாகவே ஒரு அற்புதமான இயற்கை மருந்தாகும். இதில் அதிக அளவில் beta carotene, vitamin A, C, E மற்றும் முக்கியமான ஆன்டிஆக்சிடென்ட்கள் இருப்பதால் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பப்பாளியில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கலை தீர்க்க உதவுகிறது. இதில் உள்ள பப்பைன் எனும் என்சைம் செரிமானத்தை மேம்படுத்தி அஜீரணத்தை நீக்கி வயிற்றுப்படைப்பை குறைக்கிறது. பப்பாளி விதைகள் குடலுக்குள் உள்ள புழுக்கள், கிருமிகள் மற்றும் தொற்றுகளை நீக்க உதவுகின்றன. பப்பாளி இலைச்சாறு டெங்கு காய்ச்சலுக்காக பரிந்துரைக்கப்படுகிறது, ஏனெனில் இது இரத்தத்தில் உள்ள பிளேட்லெட் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. மேலும் இது குறைந்த கலோரியுடன் அதிக நார்ச்சத்து கொண்டதால் எடை குறைக்கும் உணவாக சிறந்ததாகும். பப்பாளி சருமம் மற்றும் முடிக்கு நல்லது. இதில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. ஆனால் சிலருக்கு பப்பாளி அல்லது அதன் விதைகள் மீது அலர்ஜி ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் அளவோடு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்ப்பிணிப் பெண்கள் பப்பாளி சாப்பிடும் முன் மருத்துவரை அணுகுவது அவசியம், ஏனெனில் சில வகை பப்பாளிகள் கருக்கலைப்பை தூண்டக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. ஆனாலும் தினசரி உணவில் பப்பாளியைச் சேர்த்தால் அது உடல் நலத்திற்கு ஒரு வலிமையான இயற்கை மருந்தாக அமையும் என்பது உறுதி. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும்.